அனைவருக்கும் வணக்கம். காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றில் இந்த பாலை குடித்தால் ஆண்களுக்கு வரக்கூடிய ஆண்மை குறைவு, விந்து முந்துதல், விரைப்புத்தன்மை பிரச்சனை உள்ளிட்ட பல பிரச்சனைகளை வந்து இது சரி பண்ணும். இந்த பாலை தயாரிக்கிறதுக்கு நான்கு பொருட்கள் தேவைப்படுது. அந்த நான்கு பொருட்கள் என்னென்ன, அது எதற்காக நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பாலை தயாரிக்கிறதுக்கு நம்ம முதல்ல தேங்காயை எடுத்துக்க போகிறோம். தேங்காயை சிறு சிறு துண்டுகளாக வெட்டிக்கங்க. அதில் அதை அப்படியே வந்து ஜாரில் போட்டு அரைச்சிக்கோங்க. எதுக்காக நம்ம இந்த தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னா, தேங்காய் வந்து குறிப்பாக அதன் பால் மற்றும் எண்ணெய் பாரம்பரிய மருத்துவத்தில் ஆண்மைக்கு உதவும் என்று நம்பப்படுகிறது. இது விந்தணு குறைபாடு மற்றும் ஆண்மை குறைவு போன்ற பிரச்சனைகளுக்கு தீர்வாகவும் கருதப்படுது. ஏனென்றால் இதில் ஆற்றலை அதிகரிக்கக்கூடிய சத்துக்கள், தேங்காய் எதிர்ப்பு சக்தி மற்றும் நல்ல கொழுப்புகளும் நிறைந்துள்ளன. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் மேம்படுத்துகிறது. மேலும் தேங்காய் எண்ணெய் சர்ம பிரச்சனைகளுக்கும் உதவுகிறது. வெறும் வயிற்றில் தேங்காய் பால் குடிப்பது விந்து முந்துதல் மற்றும் விந்தணு குறைபாட்டிற்கு உதவுவதாக கூறப்படுகிறது. முற்றிய தேங்காய் ஆண்மை பெருக்கியாக செயல்படும் என்றும் இதில் உள்ள விட்டமின் இ முதுமையை தடுக்கும் என்றும் நம்பப்படுகிறது. இரண்டாவது நம்ம எடுத்துக்கக்கூடிய பொருள் அவல். இந்த அவல் எதுக்கு எடுக்கிறோம்னா, அவல் வந்து ஆண்மையை நேரடியாக அதிப அதிகரிப்பதற்கான அறிவியல் பூர்வமான ஆதாரங்கள் குறைவாக இருந்தாலும் அதில் உள்ள இரும்பு சத்து, நார்ச்சத்து, விட்டமின் பி போன்ற சத்துக்கள் உடலுக்கு ஆற்றலையும் இரத்த ஓட்டம், செரிமானம் மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் இது மேம்படுத்துவதால் இது மறைமுகமாக உடல் வலிமையையும் ஆண்மையுடைய வீரியத்தையும் அதிகரிக்க உதவும். மேலும் பாரம்பரிய மருத்துவத்தில் அவல் சில மூலிகைகளுடன் சேர்ந்து வீரியம் தரும் சூரணங்களிலும் பயன்படுத்தப்படுவதாக தகவல்களும் தெரிவிக்கின்றன. சித்த மருத்துவத்தில் அவல் சில மூலிகைகளுடன் கலந்து ஆண்மை வீரிய சூரணம் போன்ற மருந்துகளில் பயன்படுத்தப்படுகிறது. இது உடல் பலம் மற்றும் வீரியத்தையும் அதிகரிக்க உதவுகிறது. மூன்றாவதாக எடுத்துக்கூடிய புதிய பொருள் ஏலக்காய். ஏலக்காய் ஆண்மைக்கு நேரடியாக உதவும் என்பதற்கு உறுதியான அறிவியல் சான்றுகள் இல்லை என்றாலும் இது ஆண்மை குறைவு பிரச்சனைகளுக்கு தீர்வு தரும் என்று சில பாரம்பரிய மருத்துவ குறிப்புகளும் கூறுகின்றன. மேலும் சர்க்கரை நோய், ஆஸ்மா போன்ற பிற உடல்நல பிரச்சனைகளுக்கும் நன்மை பயக்கும் என சொல்லப்படுகிறது. ஆனால் இது விந்து எண்ணிக்கை, ஆற்றல் மிக குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை என ஒரு தரப்பு மருத்துவம் கூறுகிறது. பாரம்பரிய மருத்துவ முறைகளில் ஏலக்காய் ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு தீர்வு தரும் ஒரு பொருளாகவே கருதப்படுகிறது. நான்காவதாக எடுத்துக்கொள்ளக்கூடிய பொருள் அமுக்ரா கிழங்கு, அஸ்வகந்தா என்று சொல்லக்கூடிய இந்த அமுக்ரா கிழங்கு பவுடர் தான்.
ஆண்மையை பெருக்க வைக்கும் மூலிகை வேறுதான் இந்த அஸ்வகந்தா என்று அழைக்கப்படும் அமுக்ரா கிழங்கு ஆகும். ஆண்குறியின் இரத்த ஓட்டத்தை பெருக்கி உடலுறவின் போது அதீத உத்வேகத்தை தரும். இது சீமை அமுக்ரா, நாட்டு அமுக்ரா என இரண்டு வகைப்படும். இதில் சீமை அமுக்ரா கிழங்கு ஆண்கள் உடலுறவு கொள்ளும் போது அதிக நேரம் தாக்கு பிடிக்க இது உதவுகிறது. இதை ஒரு மூலிகை வைகரா என்று சொன்னால் அது மிகையாகாது. சீமை அமுக்ரா பொடியை நெய்யுடன் கலந்து கலந்து சாப்பிட்டால் விந்து பெருகும். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இந்த பொடியை தேனுடன் சாப்பிட்டு வந்தால் குழந்தை பேரும் உண்டாகும். இந்த நான்கையுமே ஒன்றா போட்டு ஜாரில் போட்டு நல்லா மிக்சி அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை பிழிஞ்சிங்கன்னா ஒரு பால் மாதிரி வரும். அந்த பாலை காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நான் இப்போ சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். ஆண்மை வந்து பெருகும். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.